ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 20/1/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மனம், புத்தி, சமஸ்காரத்தின் அதிகாரிதான் வரதான மூர்த்தி. இன்று வரமளிக்கும் வள்ளல் மற்றும் உருவாக்குபவர் தந்தை தன்னுடைய மகாதானி மற்றும் வரதானி குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. தற்சமயம் மகாதானியினுடைய பங்கை அனைவரும் தங்களின் சக்திக்கு ஏற்றபடி செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆனால் இப்போ இறுதி நேரம் அருகில் வந்து கொண்டிருக்கும் வேளையில் விசேஷமாக வரதானி ரூபத்தின் பங்கை நடைமுறையில் செய்ய வேண்டியதாக இருக்கும். மகாதானி விசேஷமாக வாய்மொழி மூலமாக சேவை செய்கிறாங்க. ஆனால் கூடவே மனம் மூலம் செய்யும் சேவையின் சதவிகிதம் குறைவாக இருக்குது. வாய்மொழியின் சதவிகிதம் அதிகம் மற்றும் மன சேவை அதைவிட குறைவு. மேலும் வரதானி ரூபத்தில் வாய்மொழி குறைவாகவும் மற்றும் மனதின் சேவையின் சதவிகிதம் அதிகமாகவும் இருக்குது. மனம் மூலம் அப்படின்னா எண்ணம் மூலமாக சுப பாவனை மற்றும் நல்விருப்பங்கள் மூலமாக கொஞ்ச நேரத்தில் சேவையின் உடனடி பலனை அதிகமாக பார்க்க முடியும். வரதானி ரூபம் மூலமாக சேவை செய்வதற்காக முதல்ல தன்னுள் சுத்த எண்ணம் வேணும். மேலும் மற்ற எண்ணங்களை ஒரு நொடியில் கட்டுப்படுத்துவதற்கான விசேஷ பயிற்சி வேணும். முழு நாளும் சுத்த எண்ணங்களின் கடலில் அலைகளிலேயே மிதந்து கொண்டே இருங்க. மேலும் எந்த நேரம் விரும்புகிறீங்களோ சுத்த எண்ணங்களின் கடலின் ஆழத்தில் சென்று அமைதி சொரூபமாக ஆயிடுங்க. அதாவது பிரேக் சக்திசாலியானதாக இருக்கட்டும். என்ன சக்தி தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். கூடவே ஆத்மாவின் இன்னும் இரண்டு விசேஷ சக்திகளான புத்தி மற்றும் சமஸ்காரம் அப்படி மூன்றுமே தன்னுடைய அதிகாரத்தில் இருக்கணும். மூன்றிலிருந்து ஒரு சக்தியின் மேல் கூட ஒருவேளை அதிகாரம் குறைவாக இருக்குது அப்படின்னா வரதான சொரூபத்தின் சேவை எவ்வளவு செய்ய விரும்புகிறீங்களோ அந்த அளவு செய்ய முடியாதுங்கிறாங்க பாபா. இந்த வருடத்தில் எவ்வளோதான் பெரிய காரியம் மகா யஜ்யத்தை படைத்திருக்கீங்களோ அந்த அளவே இந்த மகா யஜ்யத்தின் விசேஷமாக மகாதானியினுடைய பங்கையும் செய்யணும். மேலும் கூடவே ஆத்மாவின் மூன்று சக்திகளின் மேல் சம்பூர்ண அதிகாரத்தின் மேல் என்னென்ன குறை இருக்குதோ அதையும் மகா யஜ்யத்தில் சுவாகா செய்யணும்.
எவ்வளோ விசால காரியம் செய்ய வேண்டியதாக இருக்குதோ அந்த அளவே இந்த விசால காரியத்துக்கு பிறகு சுய சிந்தனையாளர், நற்சிந்தனையாளர், அனைத்து சக்திகளின் மாஸ்டர் உருவாக்குபவர், உயர்ந்த எண்ணம் மூலமாக மாஸ்டர் வரமளிக்கும் வள்ளல், எப்பொழுதும் கடலின் ஆழத்தில் மிக இனிமையான அமைதி சொரூபம், லைட் மற்றும் மைட் ஹவுஸ் ஆகி இந்த சொரூபத்தினுடைய சேவை செய்யணும். எந்த அளவு சாதனங்கள் மூலமாக சேவையின் மேடையில் வர வேண்டுமோ அந்த அளவே சித்தி சொரூபமாகி அமைதியினுடைய சொரூபத்தின் அனுபவத்தை செய்விக்க வேண்டும். சேவையின் சாதனமும் மிக நன்றாக உருவாகி இருக்குது. எந்த அளவு விசால சேவைக்கான யஜ்யத்தை படைக்கிறீங்களோ அதே போலவே அனைவரும் ஒன்றாக சேர்ந்த ரூபத்தின் ஜுவாலா ரூபம் சாந்தி குண்டத்தின் மகா யஜ்யத்தை படைக்கணும். இது சேவைக்கான யஜ்யம். உலகத்தினுடைய ஆத்மாக்கள் மேல் வாய்மொழி மூலமாக ஏர் உழணும். ஏர் உழுவதில் மேலே கீழே செல்லும். அதற்கு பிறகு என்ன விதை விதைப்பீங்களோ அதற்கு சீதளத்தின், அதாவது குளிர்ச்சி ரூபத்தினால, அமைதியினுடைய சக்தினால குளிர்ந்த நீர் விட்டீங்க அப்படின்னா அப்போதான் குளிர்ந்த நீர் படுறதுனால பழம் உருவாகும். மகா யஜ்யம் உருவானது. அதனால் சேவையின் அதிக பங்கு முடிவடைஞ்சிருச்சு என்று அப்படி நினைக்காதீங்க. இதுவோ ஏர் உழுது விதை விதைப்பீங்க, அதிகமான கடும் உழைப்பு இதில் இருக்கும். அதற்கு பிறகு பழத்தை உருவாக்குவதற்காக மகாதானியின் பிறகு வரதானியின் சேவை செய்ய வேண்டியதாக இருக்கும். வரதான மூர்த்தி அப்படின்னா சுயம் அவரே எப்பொழுதும் வரதானங்களினால் நிரம்பியிருப்பவர். அனைத்தையும் விட முதல் வரதானம் எது? அனைவருக்கும் தெய்வீக ஜென்மம் கிடைத்த உடனேயே முதல் வரதானமாக எது கிடைத்தது? எதில் உழைப்பு இல்லையோ அது வரதானம், சகஜ பிராப்தியாக ஆயிடணும். அந்த வரதானம் என்ன கிடைச்சது? ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு வரதானமா அல்லது ஒன்றே ஒன்றுதானா? சொல்லும்போது நீங்கள் தன்னுடைய வேறு வேறு வரதானத்தை சொல்றீங்க இல்லையா? அனைவருக்கும் ஒரே ஒரு வரதானம்தான். அது எந்த உழைப்புமின்றி எதையும் யோசிக்காமல் புரிந்து கொள்ளாமல் இருந்த போதிலும் எப்படிப்பட்ட பலகீனமான ஆத்மாவுக்கும் தைரியமற்ற ஆத்மாவையும் தன்னுடைய குழந்தையாக தந்தை ஏற்றுக்கொண்டார். யார் என்னவாக இருக்கிறார், எப்படி இருக்கிறாரோ என்னுடையவர் என்று இதை ஒரு நொடியில் ஆஸ்தியின் அதிகாரி ஆக்குவதற்கான லாட்ரி என்று சொன்னாலும், பாக்கியம் என்று சொன்னாலும், வரதானம் என்று சொன்னாலும் தந்தை அவரே கொடுத்தார். நினைவு என்ற சுவிட்சு நீ என்னுடையவன் என்று ஆன் செய்துவிட்டார். இந்த மாதிரி பாக்கியமும் கிடைக்க முடியும் என்று யோசிக்கவே இல்லை. ஆனால் பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை பாக்கியத்தின் வரதானத்தை கொடுத்துட்டார். இந்த நொடியின் வரதானம் பல ஜென்மங்களுக்கு ஆஸ்திக்கு அதிகாரியாக ஆக்கியது. இந்த வரதானத்தை நினைவு சொரூபத்தில் கொண்டு வருவது அப்படின்னா வரதானே ஆகிறது. தந்தையும் அனைவருக்கும் ஒரே வினாடியில் ஒரே மாதிரியான வரதானம் கொடுத்தார். சிறு குழந்தையாக இருந்தாலும், வயதானவராக இருந்தாலும், பெரிய பதவியில் இருப்பவராக இருந்தாலும், சாதாரணமானவராக இருந்தாலும், ஆரோக்கியமானவரோ அல்லது நோயாளியோ, எந்த மதத்தை சேர்ந்தவரானாலும், எந்த தேசத்தை சேர்ந்தவரானாலும், படித்தவராக இருந்தாலும் படிக்காதவராக இருந்தாலும் அனைவருக்கும் ஒரே ஒரு வரதானம் கொடுத்தார். இந்த வரதானத்தை வாழ்க்கையில் கொண்டு வருவதில், நினைவு சொரூபம் ஆவதில் வரிசை எண்ணில் வருபவர்களாக ஆகிட்டீங்க. சிலர் நிரந்தரமாக ஆக்கினாங்க, சிலர் எப்பொழுதாவது ஆக்கினாங்க. இந்த வித்தியாசத்தின் காரணமாக இரண்டு மாலைகள் உருவாகிட்டன. யார் எப்பொழுதும் வரதானத்தின் நினைவு சொரூபமாக இருந்தாங்களோ அவர்களின் மாலையும் எப்பொழுதும் ஜபிக்கப்படுது. மேலும் யார் வரதானத்தை சில நேரம் வாழ்க்கையில் கொண்டு வந்தார் மற்றும் நினைவு சொரூபத்தில் கொண்டு வந்தாரோ அவர்களுடைய மாலையும் சில நேரம் ஜபிக்கப்படுது. அவர் வரதானி சொரூபம் அப்படின்னா இந்த முதல் வரதானத்தின் நினைவு சொரூபமாக எப்பொழுதும் இருந்தார். யார் அவரே நிரந்தரமாக தந்தையின் குழந்தையாக ஆகியிருப்பவராக இருப்பாரோ அவர்தான் மற்றவர்களையும் தந்தையின் நிரந்தர குழந்தையாக ஆக்க முடியும். இந்த வரதானத்தை பெறுவது ஒரு கடினத்தையும் அனுபவம் செய்யலை. இதுவோ தந்தை அவரை தன்னுடையவராக ஆக்கினார். இந்த ஒரு வரதானத்தை மட்டும் எப்போதும் நினைவில் வச்சிங்க அப்படின்னா கடின உழைப்பிலிருந்து விடுபட்டுடுவீங்க. வரதானத்தை மறக்கிறீங்க அப்படின்னா கடின உழைப்பு செய்கிறீங்க. இப்போ வரதான மூர்த்தி மூலமாக எண்ணத்தின் சக்தியை சேவை செய்யுங்க. இப்போ வரதான மூர்த்தி மூலமாக எண்ணத்தினுடைய சக்தியின் சேவை செய்ய சொல்கிறாங்க பாபா. இந்த வருடம் தன்னுடைய சக்திகள் மூலமாக, தன்னுடைய குணங்கள் மூலமாக பலமற்ற ஆத்மாக்களை தந்தையின் அருகில் கொண்டு வாங்க. தற்சமயம் பெரும்பான்மையான ஆத்மாக்களின் ஆத்மீக சக்தி என்ன செய்ய முடியுமோ அதை வேறு யாரும் செய்ய முடியாது அப்படிங்கிற நல் ஆசை உருவாகி கொண்டிருக்குது.
ஆனால் ஆன்மீகத்தில் செல்வதற்காக தன்னை தைரியமற்றவராக நினைக்கிறாங்க. அப்படி விருப்பம் என்ற ஒரு கால் இப்பொழுது வெளிப்படையாக தென்படுது. ஆனால் அவங்களுக்கு தன்னுடைய சக்தி மூலமாக தைரியம் அப்படிங்கிற இன்னொரு காலை கொடுங்க. அப்போ தந்தையின் அருகில் வர முடியும். இப்பொழுது அருகில் வருவதற்கே தைரியமற்றவர்களாக இருக்கிறாங்க. முதலிலோ தன்னுடைய வரதானங்களினால் தைரியத்தை கொண்டு வாங்க, நீங்களும் ஆக முடியும் அப்படின்னு அவங்கள உற்சாகத்தில் கொண்டு வாங்க. அப்பொழுதுதான் பலமற்ற ஆத்மாக்கள் உங்களுடைய சகயோகம் மூலம் ஆஸ்தியின் அதிகாரியாக ஆக முடியும். நொண்டிகளை நடக்க வைக்க வேண்டும். அப்போ வரதான மூர்த்திகள் உங்களுக்கு அடிக்கடி நன்றி சொல்வாங்க. சிலர் பக்தர்கள் ஆவாங்க, சிலர் பிரஜை ஆவாங்க, மேலும் சிலர் கடைசியில் வந்தவங்க வேகமாக செல்பவராகவும் இருப்பாங்க. அப்படி இந்த வருடம் என்ன செய்யணும் அப்படின்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்படி மகா யஜ்யத்தின் சேவையை நாலா புறங்களிலும் வெகு விமர்சையாக செஞ்சீங்க, அதே மாதிரி இந்த யஜ்யத்தின் காரியத்தின் கூடவே சாந்தி குண்டத்தின் வாயுமண்டலம் மற்றும் வைப்ரேஷன்கள் அதன் சிறப்பையும் நாலாபுறங்களிலும் பரப்புங்க. எப்படி மகா யஜ்யத்தின் புது படங்களை தயாரித்தீங்க, பந்தல்கள் உருவாக்குனீங்க, சொற்பொழிவு தயாரித்து கொண்டிருக்கிறீங்க, மேடை தயாரிச்சிட்ருக்கீங்க, அதே மாதிரி நாலாபுறங்களிலும் இருக்கிற ஒவ்வொரு பிராமணனும் தந்தைக்கு சமமான சைத்தன்ய ரூபம் ஆகிடணும். லைட் மற்றும் மைட் ஹவுஸின் பந்தல் ஆகிடணும். எண்ண சக்தியின் அமைதியின் சொற்பொழிவை தயார் செய்யணும். மேலும் கர்மாதித் நிலையில் வரதானி மூர்த்தியின் பங்கை செய்யணும். அப்போதான் சம்பூர்ண நிலையும் அருகில் வரும். இதே வருடத்தில் மிக விசாலமான சேவையின் காரியம் என்ன செய்ய வேண்டுமோ அதையும் இந்த அளவே அனைவரும் ஒன்றாக சேர்ந்த ரூபத்தில் பிரத்யட்சத்தின் ஒரு பலம் ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கையின் கோஷத்தை எடுத்துக்கொண்டு சேவையின் மேடையில் வரணும். அனைத்து பிராமணர்களின் விரல்கள் மூலமாக காரியத்தை நிறைவேற்ற வேண்டும். அதே போலவே இந்த வருடத்திலேயே அனைவரின் ஒரு எண்ணம் மூலமாக வரதான ரூபத்தின் விசால காரியத்தை அந்த மாதிரியே நடைமுறையில் கொண்டு வரணும். இப்போ என்ன செய்யணும்னு புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அந்த மாதிரி சப்தத்தில் வந்த போதிலும் சப்தத்தை விட்டு விலகிய நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய தன்னுடைய தைரியம் மூலமாக மற்ற ஆத்மாக்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய, தன்னுடைய நெருக்கத்தின் மூலமாக மற்றவர்களையும் நெருக்கத்தில் கொண்டு வரக்கூடிய உடல் அங்கம் ஊனமுற்ற ஆத்மாக்களையும் ஓட்டப்பந்தயத்தில் ஈடுபடுத்தக்கூடிய அந்த மாதிரி வரதானி மற்றும் மகாதானி பாப்தாதாவின் நெருங்கிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தாதிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. நேரம் அருகில் வந்து கொண்டிருக்கிறதா அல்லது நீங்கள் நேரத்தின் அருகில் வந்து கொண்டிருக்கிறீர்களான்னு பாபா கேட்குறாங்க. உங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது நேரம் உங்களை இழுக்குதான்னு கேட்குறாங்க. நாடகம் உங்களை நடத்தி வைக்குதா அல்லது நீங்கள் நாடகத்தை நடத்தி வைக்கிறீங்களா? தலைவன் நீங்களா அல்லது நாடகமா? படைப்பவர் நாடகமா அல்லது நீங்களா? இப்பொழுது என்ன டிராமாவில் இருக்குமோ அதுதான் நடக்கும் என்று பல தடவை முரளியில் வருது. ஆனால் இன்னும் வரும் நாட்களில் நாடகத்தில் என்ன நடக்க வேண்டுமோ அது அந்தளவு தெளிவாக புத்தியில் உணரப்படும். பிறகு என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும் என்று அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்க. அதிகாரத்துடன் இதுதான் டிராமாவில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. மேலும் அதுவும் நடக்கும். எப்படி எதிர்காலத்து பிராப்தி தெளிவாக இருக்குது, அதே போல் நாடகத்தில் என்ன நடக்க வேண்டுமோ அதுவும் தெளிவாக இருக்கும். யார் எவ்வளவுதான் இந்த மாதிரி இருக்கவே இல்லை, ஆகுமா அல்லது ஆகாதா ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை. எப்படி இந்த விஷயத்தில் ஞானம் நிறைந்தவரின் ஆதாரத்தில் மாஸ்டர் ஆகிவிட்டீங்க? ஆம், இதுவே தான் நடக்கும். எது நாளை நடக்க வேண்டுமோ அல்லது ஒரு வினாடிக்கு பிறகு நடக்க வேண்டுமோ அதையும் அந்த அளவு அதிகாரத்தோடு ஞானம் நிறைந்த நிலையின் சக்தியுடன் தெளிவுத்தன்மையின் சக்தியின் மூலம் இது கண்டிப்பாக நடக்கும் என்று அந்த மாதிரியே சொல்வீங்க. என்ன நடக்கும் அதை பார்க்கலாம் என்று அப்படி சொல்ல மாட்டீங்க. பார்த்திருக்கீங்க, மேலும் அதுவே நடக்கும். அந்த அளவு அதிகாரம் உள்ளவராக ஆகிக்கொண்டே இருப்பீங்கிறாங்க பாபா. இதுவும் ஒரு அதிகாரம்தான் இல்லையா? கண்டிப்பாக ஆக வேண்டும். நம்முடைய ராஜ்யம் வந்தேதான் ஆகும். யார் எவ்வளோதான் அசைக்க முயற்சி செஞ்சாலும் ஆனால் அது மிகவும் தெளிவாக இருக்குது. அந்த விஷயத்தின் அதிகாரி ஆகிடுவாங்க. இது எப்பொழுது நடக்கும் அப்படின்னா, எப்பொழுது கொஞ்சம் ஏகாந்தவாசியாக ஆவீங்களோ, அப்போ எவ்வளவு ஏகாந்தவாசியாக இருப்பீங்களோ அந்த அளவு உணர்தல் நன்றாக இருக்கும்.
என்ன நடக்க வேண்டுமோ அது தற்சமயத்துக்கு சமமாக எதிர்காலம் தெளிவாகிடும். இப்போது நேரம் குறைவாக கிடைக்குது. திரைச்சீலைக்கு பின்னால் நாடகத்தின் இந்த காட்சியாகும். இதுவும் அனுபவமாகும். எனவேதான் இந்த வருடத்தில் எவ்வளவு சேவை நடவடிக்கைகள் இருக்குமோ அந்த அளவே முற்றிலும் நிலத்தின் அடியில் சென்றது போல சென்றுடுங்க. ஏதாவது புதிய கண்டுபிடிப்பு மற்றும் சக்திசாலியான கண்டுபிடிப்பு இருக்குது அப்படின்னா அந்த அளவு நிலத்தின் அடியில் செய்வாங்க. அப்படி ஏகாந்த வாசி ஆவதுதான் நிலத்தின் அடியில் செல்வது. எந்த நேரம் கிடைத்தாலும் ஒன்றாக 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் கிடைக்காது, இந்த பயிற்சியும் ஆயிடும். இப்பொழுதைய விஷயம், இப்பொழுது 5 நிமிடம் கிடைத்தால் கூட கடலின் ஆழத்தில் சென்றிடுங்க. வருபவர்கள் கூட இவர் எங்கோ வேறு இடத்தில் இருக்கிறார் என்று புரிஞ்சுப்பாங்க. இவர் இங்கே இல்லை, அவர்களுடைய எண்ணமும் முற்றிலும் நிறுத்தப்பட்டுட்டோம். வார்த்தையில் வர விரும்பினால் கூட வர முடியாது. அமைதி மூலமாக அந்த அளவு தெளிவான பதில் கிடைக்கும். அது வார்த்தை மூலமாக கூட குறைந்த தெளிவானதாகத்தான் இருக்கும். எப்படி சாக்கார பாபாவில் காரிய நடவடிக்கைகள் இடையிடையே எங்கோ சென்றுவிட்ட நிலையின் அனுபவம் ஆனதுதான் இல்லையா? கேட்டுக்கொண்டும் கூறிக்கொண்டும் டைரக்ஷன் கொடுத்து கொண்டும் நிலத்தின் அடியில் சென்றுடுவாங்க. அப்படி இப்பொழுது இந்த பயிற்சியினுடைய தேவை இருக்குது. இவர் எங்கோ காணாமல் போய் இருக்கிறார் என்று பார்ப்பவர்களுக்கு தென்படும். இவர் இந்த உலகத்தில் இல்லை, இந்த பரிஸ்தா இந்த உடலின் உலகத்தில் மற்றும் உடலின் உணர்விலிருந்து விலகி சென்றிடுவார். இதைத்தான் அனைவரும் சாட்சாத்காரம் என்று சொல்வாங்க. யார் எதிரில் வந்தாலும் அவர் இதே நிலையில் சாட்சாத்காரத்தின் அனுபவம் செய்வார். எப்படி தொடக்கத்தில் சாட்சாத்காரத்தின் அலை இருந்தது இல்லையா? அதன் மூலமாகத்தான் நாலாபுறமும் செய்தி பரவியது. மந்திரம் மற்றும் வேறு எதுவோ என்று புரிந்து கொண்டால் கூட செய்தியோ இதன் மூலம்தான் பரவியது. அதே மாதிரி எப்போ அனுபவத்தின் சமமாக சாட்சாத்காரம் ஏற்படுமோ அப்போ பிரத்யட்சம் ஏற்படும். பெயர் நாலாபுறங்களிலும் பரவும், சாட்சாத்காரம் ஆகும். பிரத்யட்ச பலன் அனுபவம் ஆகும். இந்த பிரத்யட்ச பலனின் சீசனில் பிரத்யட்சம் ஆகும். இதைத்தான் வரதானி ரூபம் அப்படின்னு சொல்கிறதுங்கிறாங்க பாபா. யார் வந்தாலும் அதை அனுபவம் செய்து செல்லட்டும். பேசி கொண்டிருக்கும் போதே அவரும் மறைந்து விடுவார், மற்றவர்களையும் மறைய செய்து விடுவார். இதுவும் நடக்கும். வார்த்தைகள் மூலமாக காரியங்களை செய்வித்து பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆனால் இந்த அனுபவம் செய்வது மற்றும் செய்விப்பதனுடைய நிலை ஒரு நொடியில் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தும். குறைந்த நேரத்தில் வெற்றி அதிகமாக இருக்கும். இன்றைய நாட்களில் யாருக்காவது ஏதாவது விஷயத்தை வார்த்தைகள் மூலம் சொன்னீங்க அப்படின்னா என்ன சொல்வாங்க? இவை அனைத்தும் தெரியும், ஞானம் நிறைந்தவர்களாக ஆகிட்டாங்க, எதையும் நாங்கள் தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு நொடியில் சொல்வாங்க. இதைத்தான் கேட்பீங்க. இந்த தவறுக்கு என்ன அறிவுரை கிடைக்கும் என்பதையும் அனைவரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி இப்போ புதிய வழிமுறை வேணும், அது இதுதாங்கிறாங்க பாபா. அனுபவத்தின் குறைவு, ஞான விஷயங்களினுடைய குறைவு இல்லை. ஒரு வினாடியாவது யாருக்காவது சக்தி ரூபத்தின் சாந்தி ரூபத்தின் அனுபவத்தை செய்வித்து விட்டீர்கள் அப்படின்னா அவங்க அமைதியாகிடுவாங்க. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: விசால புத்தி மூலம் குழுவினுடைய சக்தியை அதிகரிக்கக்கூடிய வெற்றி சொரூபம் ஆகுக. குழுவினுடைய சக்தியை அதிகரிக்கணும். இது பிராமணன் வாழ்க்கையில் முதல் உயர்ந்த காரியம். இதற்காக எந்த ஒரு விஷயத்தையும் பெரும்பான்மையோர் சரி பார்ப்பாங்க அப்படின்னா எங்கு பெரும்பான்மையினரே அங்கு நான். இதுதான் சக்தியை அதிகரிப்பது. எந்த ஒரு விஷயத்தையும் பெரும்பான்மையோர் சரி பார்க்குறாங்க அப்படின்னா எங்கு பெரும்பான்மையரோ அங்கு நான். இதுதான் குழுவினுடைய சக்தியை அதிகரிப்பது. இந்த விஷயத்தில் என்னுடைய கருத்து மிக நல்லதாக இருந்தது என்று பெருமை கொள்ளக்கூடாது. எவ்வளோதான் நல்லதாக இருந்தாலும் ஆனால் குழு உடைகிறது என்றால் அந்த நல்லதும் சாதாரணமாக ஆயிடும். அந்த நேரம் தன்னுடைய கருத்தை தியாகம் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் தியாகம் செய்வதில்தான் பாக்கியம். இதன் மூலம்தான் வெற்றி சொரூபம் ஆவீங்க, நெருங்கிய சம்பந்தத்தில் வருவீங்க. ஸ்லோகன்: அனைத்து வெற்றிகளையும் அடைவதற்காக மனதினுடைய ஒருநிலைப்பாட்டை அதிகரியுங்கள். அனைத்து வெற்றிகளையும் அடைவதற்காக மனதினுடைய ஒருநிலைப்பாட்டை அதிகரியுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.